அம்மாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கஷ்டம் எப்படி இருக்கும்ட்டு. இதுதான் அதுதான் இல்ல, நானும் என்னென்னமோ கொடுத்து ட்ரை பண்ணிட்டேன். ஆனா என் பையன் வெயிட்டே போட மாட்டேன்றான், தூங்கும் போது காத்து மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு கவலைப்படுறீங்கன்னா அந்த கவலையெல்லாம் விட்டுட்டு இந்த ஒன்றை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்து பாருங்க. ஒரே மாசத்துல உங்க குழந்தைங்க நல்லா புசு புசுன்னு ஆயிடுவாங்க. இது ரெடி பண்றதுக்கு நேந்திரக்காய் வாங்கிட்டு அதை நல்லா தோல் சீவி எடுத்து தண்ணியில வாஷ் பண்ணிக்கலாம். இதை இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸா சீவி எடுத்துக்கோங்க. இதை வெயில் இல்லாம நிழல்லே காய வைக்கணும். ஆனா சுக்கு போல காஞ்சிடணும். இதுக்கப்புறமா ஒரு கடாயில பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு சைடில் எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே வெயிட் கெயினை இன்னும் நல்லா பூஸ்ட் பண்றதுக்காக உப்பு கடலை, நிலக்கடலை, வெள்ளை எள்ளு இதெல்லாம் சேர்த்து வறுத்தெடுத்துட்டு சீட்ஸ்ல பாத்தீங்கன்னா sunflower seeds and pumpkin seeds ரெண்டுமே சேர்த்து வறுத்துட்டு தாராளமா மக்கானா சேர்த்து வறுத்துக்கோங்க. இது கூட சுக்கு, ஏலக்காய், ட்ரை பேரிச்சங்காய், பனங்கற்கண்டு சேர்த்து மொத்தமா அரைச்சு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான வெயிட் கெயின் நேந்திரங்காய் மால்ட் ரெடி. இதை கூலாவும் மில்க்ல மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம். இந்த பவுடர் உங்களுக்கு ரெடிமேடா வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே டேக் பண்ணிருக்கேன் Fit and Food Tamil Instagram page reach பண்ணுங்க. நேந்திரங்காயை சோலார்ல காய வச்சு சத்துக்கள் குறையாம இந்த ஒரு weight gain nendranbanana malt ready பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. Website details and contact number ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.